கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது. வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க, வளசரவாக்கத்துலேருந்து கொண்டு வந்தாங்க. அவர் ஊரில் இருக்காருன்றது தெரிஞ்சுதான் வந்தாங்க. ஆனால் தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க. நான் அவங்கள காத்திருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்திச்சு கையெழுத்து வாங்கி எடுத்துகிட்டு போனாங்க. அப்போவே வந்து சொன்னார் இவர், 2 வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த 27ஆம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க. உங்கள் வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வந்து எழுதி கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க. நேற்று வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துட்டு. ஆனால் தேதி என்னன்னு அவங்களுக்கும் தெரியாது. மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க. சரி வந்தால் இன்ஸ்பெக்டர் நம்ம சந்திச்சு பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலான்னு தான் நான் இருந்தேன். அப்படி ஒருவேளை எங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லைன்னா வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க, வேற யார்ட்டையாவது கொடுத்துருக்கலாம், இல்லை என்கிட்டயே அவங்க சந்திச்சு கொடுத்துருக்கலாம். அவர் ஊரில் இல்லைன்றது எல்லாருக்கும் அவங்களுக்கு நல்லா தெரியும், கிருஷ்ணகிரியில் இருக்காருன்றது தெரியும். அவரை சந்திச்சு அங்கே கூட அனுப்பியிருக்கலாம், அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம். அதுவும் கொடுக்கல. வந்தவங்க எதுவுமே சொல்லலை, சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க. நான் வந்து எனக்கு தம்பி சுபாகர் தான் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு நான் வெளியே வரேன், இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டு தான் நான் கீழே இறங்கி வரேன். நம்ம வழக்கறிஞர் சொல்கிறாங்க, சரி காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் எடுத்துருங்க அதை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது என்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமாக தான் இது இருப்பீங்க. சரி இப்போ வந்து நீதிமன்றம் விரைவுபடுத்த சொல்லியிருக்கு, அது என்ன இப்போ உடனே அடுத்த நாளே வரணும்னு சரி ஒரு ஊரில் இல்லைன்னு தெரியும், நீங்கள் வேணும்னே இதை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். நான் வீட்டில் இருக்கேன், என்கிட்ட அதை பேசி நீங்கள் பேசிட்டு கூட நீங்கள் ஒட்டிட்டு போயிருக்கலாம். வந்து யாருமே இல்லாத வீட்டில் வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்கள் ஒட்டிட்டு போயிட்டீங்க. நான் வந்து வெளியே வந்து பார்க்குறேன், தம்பி இது மாதிரி சொல்கிறாரு ஒட்டிட்டாங்க நீனா. அப்புறம் ப்ரெஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருந்தது அவங்க முன்னாடி வர்றதுக்கு. நான் அது நைட் ட்ரெஸ்ஸில் இருந்தேன், நான் வெளியே வரல. சரி தம்பியை தான் கிளிங்க தம்பி, இல்லை போலீஸ் போகணும், போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதனால நான் கிழிக்க சொன்னேன். நான் தான் கிழிக்க சொன்னேன் அவரை, நான் படிக்கிறதுக்காக கிழிக்க சொன்னேன். அவர் கிழிச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு நான் அந்த உள்ளே உட்காந்து அது 2-3 கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டே வந்து அடுத்த நாளே வர சொல்லியிருக்காங்களே, அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ தான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னன்னு எனக்கு தெரியல. இந்த கேட்டுக்கு உள்ளே தான் அது கேட்டுக்குள்ளே நடந்தது. நான் அங்கேருந்து உட்காந்து பார்க்கும்போது கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு. பார்த்தேன் நான். எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம், என்ன நீ தள்ளுறியா என்ன நீ தள்ளுறியான்னு ஒரே சத்தம். எனக்கு நான் இதை சுத்தமாக நாங்கள் எதிர்பார்க்கல. சம்மன் கொடுத்தாங்க, நாங்கள் சம்மனை வந்து எடுத்து வச்சு நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான். நான் சுத்தமாக அதை எதிர்பார்க்கல. அப்புறம் அங்கிட்டு தள்ளிட்டு போகிறாங்க செய்கிறாங்க. நான் அங்கே அப்புறம் நான் அண்ணன் இப்படி இழுத்துட்டு போகும்போது தான் நம்ம எப்படி சும்மா இருக்கிறது, நம்ம வீடு நாங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து இது கட்சி ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பயணிக்கிறோம். எங்களை விட கூட இருக்கிறவங்க மேலே கையை வச்சாதான் எங்களுக்கு இன்னும் கோவம் வரும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். மென்டலி எங்களை டிஸ்டர்ப் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு அவரை கூட்டு போகிறாங்க. நான் வெளியே வர்றேன். வெளியே வந்து பார்த்தா அவர் ஒரு ரிட்டையர்டு ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர். அவரை வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அவர் எப்படி உள்ளே தூக்கி போடுறாங்க. அவர் என்ன, அவர் இங்கே செக்யூரிட்டியாக இருக்காரு, நம்மளுக்கு பாதுகாவலராக இருக்காரு, அவருக்கு கன் வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு, அவர் அதை கையிலேயே எப்பவும் வச்சிருக்காரு, தன் பையில எப்பவும் வச்சிருக்காரு.
அவரை அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க. நான் பார்த்துட்டு நான் போறேன். எனக்கு முதல் என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் போய் அவர் பிரவீனை அணுகும் போது, இன்ஸ்பெக்டர் அணுகும் போது அவர் சொல்றாரு, பாருங்க என்ன நடந்தது, என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு. அப்ப சட்டை கசங்கி இருக்கு, அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும். நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்லை வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துல தான் சரி சாரி சார் நீங்க விடுங்க சார், நான் இது அவங்க கைது அளவுக்கு கொண்டு போவாங்க, ரிமாண்ட் பண்ணுவாங்க, நம்ம துளிய அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை. ஆனா இவங்க வந்து அதை ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியுது. ஏன்னா வளசரவாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க. அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலாங்கரை போலீஸ் இங்க உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்படின்னா நாங்க எப்ப அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிழிக்காட்டியும் மாலையில கிழிச்சிருந்தாலும் நீங்க இந்த வேலையை பண்ணிருப்பீங்க, யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூட்டு போயிருப்பீங்க. அண்ணன் அமல்ராஜனை கிழிக்கவும் இல்லை, அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்லை. ரொம்ப நன்றி மீடியாக்கு, உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது. அவர் எதுவுமே பண்ணல. அவர் நிறுத்தி கதவை கேட்டை திறந்து கேட்கிறாரு. கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணுன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் கூட்டு போறாங்க. அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க. சாரி என்னங்க சார், எங்களுக்கு எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து அவர் இந்தா கைதாயிருவார், இந்தா கைதாயிருவாருன்னு சொல்லிட்டு இருக்கு. நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம். நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னு தான் அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரைன்னு சொல்லி நான் கேட்கிறேன்.